முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் iniyabarathy தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரியுமான iniyabarathy என்பவரின் நெருங்கிய கூட்டாளி ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இனிய பாரதிக்கு உதவியாக பல கொலைகள், ஆட்கடத்தல்கள் மற்றும் கப்பம் பெறுதல் போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. கைது செய்யப்பட்டவர் இனிய பாரதியால் நடத்தப்பட்ட படுகொலை சம்பவங்களில் துப்பாக்கிதாரியாக செயற்பட்டுள்ளதாகவும் பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் இவருக்கு தொடர்பு உள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை முப்பத்தி ஐந்து வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் பனியால் விழுந்ததாக கூறி மயக்க நிலையில் வைத்தியசாலையில் கொண்டு சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். இவரை சேர்ப்பித்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தரை இவ்வாறு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவருக்கு தலையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் மயக்க நிலையிலிருந்து அவர் மீளவில்லை. குறித்த குடும்பஸ்தரின் தலை மற்றும் கையில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. குறித்த காயம் பனியால் விழுந்தது போல் இல்லை என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இவரை அழைத்து வந்து வைத்தியசாலையில் சேர்ப்பித்தவர்கள்தான் அவரை தாக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.